இன்றைக்கு நீங்க ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கல்லூரி படிக்கிற முதலாம் ஆண்டு ஒரு பையன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேம் விளாண்டு அவனுக்கு வெறி பிடித்து விட்டது. புதிய தலைமுறையில நியூஸ் நீங்க யூடியூப்ல டைப் பண்ணி பாருங்க, வந்துடும். இவன் என்ன பேசுறான்னு அவனுக்கு தெரியல. கணவனை இழந்த ஒரு அம்மா, அந்த பையனுக்கு இன்னொரு ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அவரு வெளிநாடு போய் சம்பாதிச்சு பணம் அனுப்புறாரு. இந்த அம்மா அந்த பையனுக்கு நல்ல பணமெல்லாம் கொடுத்து, நல்ல செல்போன் கம்ப்யூட்டர்லாம் வாங்கி கொடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வீட்டில் இவர் கேம் தான் விளையாடுறாரு அந்த பையன். கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அந்த கேம்ல இருக்கிற கதாபாத்திரமாகவே தன்னை மாற்றிக்கொண்டு மனம் முழுவதும் ஒரு வகையான அடிக்ஷன்ல உள்ள போய் இவர் எல்லாரையும் பார்க்குறவங்களெல்லாம் அடிக்கிறாரு. அவங்க அம்மாவை அடிக்கிறாரு, திட்டுறாரு. கையெல்லாம் கடைசியில ஹாஸ்பிட்டல்ல வந்து கட்டி அவரை அப்படி எடுத்துட்டு போறாங்க. இன்னைக்கு ஃபுல்லா நியூஸ் அதை திரும்ப திரும்ப போட்டு காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இது எப்ப ஆரம்பித்திருக்கும்? லைட்டா அங்க ஆரம்பிச்சிருக்கும். என்னுடைய பிள்ளை பாருங்க, செல்போனை கொடுத்துட்டா அவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டான் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு பெற்றோர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, ஆனா ஒருவேளை அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையையோ தாக்கத்தையோ ஏற்படுத்தலாம். நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு மீட்டிங் வந்துகிட்டு இருக்கிறோம். கடுமையான டிராஃபிக், அவ்வளோ பிரச்சனையின் மத்தியில ஒரு தகப்பன் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளை, வாலிப பிள்ளை, ஒரு பத்து ப பதிமூணு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைய பின்னாடி வச்சுக்கிட்டு அந்த டிராஃபிக்ல போயிட்டு இருக்கிறாரு. இந்த பிள்ளை எதையும் பிடிக்கல, பெரிய செல்போனை வச்சுக்கிட்டு டைப் பண்ணிக்கிட்டே இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வரோம். எங்க பக்கத்துல தான் நின்றுட்டு இருக்கு. அப்படியே சிக்னல்ல நிக்குது. அவங்க அப்பா வேகமா போறாரு, பின்னாடி போகுது வருது, ஆனா பிடிக்கிறதே கிடையாது. அப்படியே இப்படி ஆடிக்கிட்டே போகுது, அப்படியே டைப் பண்ணிட்டே போகுது. நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போனோம். எவ்வளவு தைரியம் பாரு. உங்க அப்பா ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாராப்பா? சொன்னா என்ன நடக்கும்? வீடே ரெண்டாயிரம். பிள்ளைகளுக்கு பயப்பட வேண்டிய காலத்திலே பெற்றோர்கள் வந்து விட்டார்கள். ஒரு வார்த்தை சொல்ல முடியவில்லை. இத்தனைக்கும் இவங்க கையில என்ன இருக்கு? எல்லாமே இருக்கு. சாப்பாடு இருக்கு, ஸ்கூல் ஃபீஸ் இருக்கு, ஸ்கூல் ட்ரெஸ் இருக்கு. இவங்க இல்லாட்டி அவங்க ஜீரோ. தெருவில் தான் உட்காந்துருக்கணும். அங்க போய் எந்த பந்தாவும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? எந்த வெட்டி பந்தாவுக்கும் அங்க வேலையே கிடையாது. எல்லாமே தகப்பனுடைய பாக்கெட் மணியை வாங்கிக்கிட்டு, ஆனா தகப்பனார் பயந்துகிட்டு இருக்கிறாரு. சிக்னல்லையாவது போனை வைமா, வீட்டுல போய் அதை கலெக்டர் கூட இவ்வளவு பிஸியா போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். நாங்க திட்டிகிட்டே வந்தோம், கேரிஸும் சொன்னோம், பாத்துக்க. ம் ஏன் இதை சொல்லி நம்மளால அதை தீர்க்க முடியலையா? ப்ளீஸ், நம்ம பிள்ளைகளுக்கு எதையுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, அந்த கட்டுப்பாட்டை தரணும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க என்ன பண்ணணும்? அதை செய்யணும், அதை வைக்கணும். அது கடைசி வரைக்கும் அது பின்தொடரும். அப்படி இல்லைன்னா பெரிய ஆபத்துல நீங்க மாட்டிக்குவீங்க. இப்ப திருத்தாம நாளைக்கு கடைசியில வந்து அவன் உங்களையே அடிக்க வரும் பொழுது நீங்கள் குய்யோ முறையோன்னு கத்தி ஒரு பிரயோஜனமும் இல்லை அல்லவா?
என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. தாவீதினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தவறு, அப்சலோம் மூலமாக தாவீது இன்னும் பாடம் கற்கவில்லை. அப்சலோமோ அதோனியாவோ தகப்பன் கண்டிக்காத போது அவர்கள் செய்யும் பாவத்திற்கு ஒரு வழியில் நாமும் உடந்தையாக இருக்கிறோம். இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பிள்ளை ஒரு தவறு செய்யுதுன்னா அதுக்கு நிச்சயமா பெற்றோர்களுடைய பங்கு அதுல என்ன இருக்கு? கண்டிப்பா இருக்கு. நீங்க நல்லா கண்டித்து போனாங்கன்னா ரைட், ஓகே, பரவாயில்லை. கண்டித்தல் என்ற இடத்துல உடனே அடிக்குதல் அப்படின்னு நீங்க எடுத்துக்க கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த அடி கொடுக்கறது அப்படிங்கிறது என்னைக்குமே கடைசியா வச்சுக்கோங்க. இப்பயே அடி குடி பழகிட்டீங்கன்னா அவங்களுக்கு உரைக்கவே உரைக்காது. இருக்கிறதுலே மிகப்பெரிய தண்டனையான அடி கொடுக்குதல் அப்படிங்கிறது கடைசியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் பார்வையிலே மிரட்டி பழகணும். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா டோட்டலா எடுத்தவொடனே அடிக்க போயிட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே இல்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அடுத்து கொண்டு தான் போடணும். அதனாலதான் பைபிள் சொல்லுது, என்ன பண்ணாலும் பிள்ளை என்ன பண்ணிடாத, அதுக்குன்னு கொன்னு போட்டுறாதப்பா. ஏன் அந்த மூர்க்கத்திற்கு தகப்பன் போறான்? எடுத்த எடுப்புல அடிக்க போயாச்சு. இல்ல, ஒரு பார்வையில அவங்க அதற்கு கீழ்ப்படியணும். அடுத்து திட்டுறது. ரொம்ப நீங்க என்னைக்குமே சத்தத்தை உயர்த்தி எக்காரணம் கொண்டும் பிள்ளைகளை என்ன செய்யக்கூடாது, திட்டக்கூடாது, அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு அடி கொடுக்கறது எவ்வளவோ மேல். அதெல்லாம் சரியான முறை அல்ல. பிள்ளைகளை என்னைக்குமே சத்தம் போட்டு என்ன செய்யக்கூடாது, திட்டக்கூடாது. ஒரு பிள்ளை ரொம்ப எதற்கெடுத்தாலும் ஆங்காரமா கத்துதுன்னா என்ன அர்த்தம்? அவங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கத்துறாங்கன்னு அர்த்தம். சிம்பிள். ஒரு பிள்ளை ரொம்ப ஆங்காரமா கத்துது, எப்படி கத்தும் திடீர்னு? வீட்டுல நீங்க கத்துனதுனால அது கத்துது. உங்களுடைய சத்தத்தை விட அது சத்தத்தை உயர்த்தி அது என்ன செய்யுது, தன் தரப்பு நியாயத்தை அது நிரூபிக்க பார்க்குது. அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க கண்டிக்கிறதையே அப்படியே அழகா சிரிச்சுக்கிட்டே கண்டிங்க, சிரிச்சுக்கிட்டே பெரம்பெடுத்து அடிங்க. கொஞ்சம் சைக்கோ மாதிரி தான் இருக்கும் பாக்குறதுக்கு. என்னடா அழகா சிரிச்சுக்கிட்டே அவங்களை எப்படி என்ன பண்ணா அவங்க வழிக்கு வருவாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்காக கண்டித்தல்ன உடனே ரொம்ப போட்டு அவங்கள பாடா படுத்தி எடுத்துடக்கூடாது. அதோனியா, அப்சலோம் அவங்க சரியான தகப்பனை பெற்றிருந்தார்கள். ஆனால் அந்த தகப்பன் அவங்களுடைய தேவைகளை சந்தித்தார். ராஜாவாக இருந்தார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நல்லவராக இருந்தார். ஒரு இடத்துல தான் தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய இடத்துல ஒரு சில இடத்துல அவர் என்ன செய்யவில்லை, கண்டிக்கவில்லை. உம் அந்த வார்த்தை.